ரஜினியின் நட்பு பற்றி பேசிய தெலுங்கு நடிகர் மோகன் பாபுவின் பேட்டி தான் தற்பொழுது வைரலாகி வருகிறது. 1982இல் லக்ஷ்மி பிரசன்னா பிக்சர்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை எனது தாயின் பெயரில் நான் தொடங்கினேன். அப்பொழுது பிரதீக்ஷா என்ற சினிமாவை எடுத்தேன். 1995ஆம் ஆண்டு பெத்தராயுடு என்ற தெலுங்கு படம் தயாரித்தேன். அந்த படம் அதே வருடம் ரிலீஸ் ஆனது. பெத்தராயுடு படம் தமிழில் நாட்டாமை என்று வெளிவந்தது. தமிழில் நாட்டாமை படத்தை பார்த்துவிட்டு தன்னை தனது வீட்டுக்கு வாடான்னு கூப்பிட்டான் rajinikanth. இதுல தான் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி நடந்ததுன்னு சொல்லியிருக்காரு. பெத்தராயுடு படத்துல நான் நடிக்கிறேன்னு rajini என்கிட்ட சொன்னான். அப்ப நான் ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன். அந்த நேரத்தில் அவன் எப்படி நடிப்பான்றதை நான் யோசிச்சேன். அதுக்கப்புறம் rajini சொன்ன இந்த படத்தை ஏன் உன்னை எடுக்க சொன்னா, நான் இந்த படத்துல நடிக்கிறதுக்காக தான் இந்த படத்தை நான் உன்னை எடுக்க சொன்னேன். நான் உடனே இதை ரவிராஜா கிட்ட சொல்லும் பொழுது ரொம்பவே ஆச்சரியப்பட்டுட்டாரு. rajini இந்த படத்துல நடிக்கிறேன்னு சொன்னதை அவர் கேட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. அடுத்த நாள் rajini அப்பா வேஷத்துல சொந்த செலவுல போட்டோஷூட் எடுத்து எனக்கு அனுப்புனாரு. அந்த படத்துல நடிக்கிறதுக்கு அதிக விருப்பத்தை rajini காமிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு பெத்தராயுடுன்ற பேரை rajini தான் டைட்டிலா வைக்க சொன்னான். அந்த அளவுக்கு அந்த படமும் சூப்பர் ஹிட்டாவும் போச்சு. அந்த டைம்ல தான் ராஜமுந்திரியில நாங்க அந்த படத்தை எடுத்தோம். படத்துக்கு அந்த ஊர்க்காரங்க நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி என்னோட 2 படங்களும் தோல்விதான் அடைந்துச்சு. அப்போது கொஞ்சம் பண கஷ்டத்துல நான் இருந்தேன். சென்னையிலிருந்து ராஜமுந்திரிக்கு ட்ரெயின்ல வருகிறார் rajini. அப்பொழுது ஒரு பையில 45 லட்சம் பணத்தை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாரு. எனக்கு தெரியும் நீ கஷ்டத்துல இருக்கன்னு, படம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கொடுன்னு கொடுக்கிறார் rajini. என்ன மனுஷன், எப்படிப்பட்ட நண்பன். சினிமாவில் ரிலீஸ் ஆகி சென்சேஷனல் ஹிட் ஆகிடுச்சு. கணவன் மனைவி எப்படி இருக்கணும், அண்ணன் தம்பி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்ன படம் தான். இனி அப்படி ஒரு படம் எடுக்க முடியாது என முடித்தார் தெலுங்கு நடிகர் mohan babu.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.